இன்றைக்கி நாம் நம்ம குழந்தைங்களுக்கான trousers வந்து எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கிளாஸ் போகணுன்னு அவசியம் இல்லை. நானும் போகல, நானும் யூடியூப் பார்த்து அந்த மாதிரி தான் கற்றுக்கிட்டேன். ஆனால் எனக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுது, அதனால தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி தைச்சி பாருங்கள். இது நான் நைட்டி தைச்சி அதில் மீதியான துணி, அதனால் அதில் ஒரு shorts தைக்கலான்ட்டு எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இது வந்து என் பொண்ணோட அளவு ட்ரௌசர். இதை வச்சு முதல்ல அளவு எடுத்துக்கலாம், எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். இந்த துணியோட டோட்டல் லென்த் வந்து ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இருந்தது, வித்து வந்து தேர்ட்டின் இன்ச்சஸ் இருந்தது. அதை இந்த மாதிரி நாலாக ஃபோல்ட் பண்ணி மடிச்சிருக்கேன். மடித்ததுக்கப்புறம் நம்ம அளவு அந்த ட்ரௌசரை வந்து முடிஞ்சு அயன் பண்ணிவிட்டு அது மேலே வச்சு கரெக்டாக அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கணும், ரெடி அளவை. பாருங்கள், இப்போ நாலாக மடித்து போட்டதுக்கப்புறம் இந்த அளவு வந்து லெவன் இன்ச்சஸ் வருது. இப்போ இந்த பக்கம் அளந்து பார்க்கலாம். இதோட அளவு வந்து தேர்ட்டீன் இன்ச்சஸ் வருது. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இது வந்து ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் பேபிக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ கீழே வந்து கரெக்டாக ரெடி அளவு மார்க் பண்ணுறேன். கீழே மடித்து தைக்க வந்து கொஞ்சம் இடம் விட்டுட்டு ஒரு ஒன் இன்ச் அளவு இடம் விட்டால் போதும். போட்டு விட்டுட்டு அந்த கரெக்டாக எந்த அளவு இருக்கோ அது வரையும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். முதல்ல கால் சைடு மார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து அந்த க்ராச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடம் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு மேலே வந்து ஒரு மார்க் பண்ணிக்கணும். அப்புறம் அந்த வேஸ்ட் பேண்ட் இருக்க இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கணும். மேலே வந்து ஒரு டூ இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா மடித்து தைக்கிற அளவுக்கு மட்டும் இருந்தால் பார்த்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம எலாஸ்டிக் வச்சு தைக்கும்போது என்கிட்ட வந்து முக்கால் இன்ச் எலாஸ்டிக் இருக்குது, அதான் டுவெண்ட்டி எம்எம் சொல்லுவாங்கள்ல, அந்த சைஸ் எலாஸ்டிக் இருக்குது. அதனால் வந்து ஒரு டூ இன்ச்சஸ் இருக்கிற அளவு மடித்து தைக்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன். இப்போ அந்த மார்க் பண்ண அளவெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ அந்த கிராச்சு மார்க் பண்ணோம்ல, அதுக்கு மேலே ஒன் இன்ச் மார்க் பண்ணோம்ல, அந்த லைனை வந்து ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிவிட்டு பாக்ஸ் மாதிரி மார்க் பண்ணிக்கணும். அந்த கிராச்சையும் அதுக்கு மேலே அந்த ஒன் இன்ச் அளவையும் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்டாக போட்டுக்கணும். போட்டுட்டு அந்த ரவுண்டை தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ வந்து இது ரெடி அளவாக தைக்கிறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச் அளவு ஸ்பேஸ் விட்டுட்டு அதை மார்க் பண்ணுறேன், அதை வந்து தைக்கிறதுக்காக. இப்போ கீழேயும் மேலேயும் கரெக்டாக இருக்கிறதுனால வெறும் நான் இந்த சைடில் மட்டும் தான் இந்த பீசஸ் கட் பண்ணுறேன்.
இப்போது நல்ல பக்கத்தை உள்ளே வச்சுட்டு கிராச் மார்க் பண்ணோம்ல, அந்த இடத்த ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணிடணும். இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா அந்த ரெண்டு ஸ்டிச்சையும் கரெக்டாக ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சுட்டு அந்த கால் பக்கம் இருக்குல்ல, இந்த ரெண்டு பக்கத்தையும் ஒன்றா வச்சு அந்த ஸ்டிச்சஸ் ஈக்குவலாக இருக்க மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து அந்த இடத்த ஸ்டிச் பண்ணிடணும். இப்போ கால் பக்கத்தையும் ஸ்டிச் பண்ணியாச்சு. கால் பக்கம் மடித்து தைக்கிறதுக்காக நம்ம ஒரு ஒன் இன்ச் விட்டோம்ல, அதை வந்து மடித்து தைச்சிக்கணும். ரெண்டு சைடும் ஈக்குவலாக இருக்க மாதிரி பார்த்து மடித்து தைச்சிக்கணும். இப்போ கால் பக்கத்தை மடித்து தைச்சாச்சு. இப்போது இந்த எலாஸ்டிக் போடுறதுக்காக அந்த இடத்த மடித்து தைக்கணும். வேஸ்ட் பேண்ட் ஒரு முக்கால் இன்ச்சு இருக்க மாதிரி வச்சுட்டு ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் உள்ளே தள்ளி மடித்து தைக்கணும். எலாஸ்டிக் உள்ளே போடுறதுக்காக ஒரு ஒன் இன்ச் கேப் அளவு இந்த அளவு விட்டுட்டு மடித்து தைச்சிடணும் நம்ம. என்கிட்ட இந்த ஒயிட் கலர் எலாஸ்டிக் இருந்தது. இதை வந்து இப்போ என் பொண்ணோட இடுப்பு சைஸ் அளவு எடுத்துக்கிறேன் எவ்வளோன்ட்டு. அவளுக்கு எவ்வளோ லூஸாக வேணுமோ அந்தளவு பார்த்துட்டு ஒரு ஒன் இன்ச் அதை விட கம்மியாக வச்சே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வாஷ் பண்ண வாஷ் பண்ண எலாஸ்டிக் லூஸ் ஆகும்ல, அதனால் எவ்வளோ அளவு வேணுமோ அது வரை எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என் பொண்ணோட ஹிப் சைஸ் அளவு எடுத்ததில் எனக்கு வந்து டுவெண்ட்டி இன்ச்சஸ் வந்தது அவளோட ஹிப் சைஸு. அதனால் அது வரையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த எலாஸ்டிக்கை உள்ளே போடலாம். இப்போ அந்த எலாஸ்டிக் எல்லாம் உள்ளே போனதுக்கப்புறம் லாஸ்ட்டில் அந்த ஜாயிண்ட்டை வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த கேப் விட்டோம்ல, அதையும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போது trousers ரெடி. பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக நம்மளே தைச்சிட்டோம்ல.